வணக்கம். ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புத்தினோட இந்திய பயணம் முடிஞ்சிருச்சு. ஆனா அதோட தாக்கம் பத்தின விவாதங்கள் இன்னும் ஓயல. இது ஒரு பெரிய குளோபல் செஸ் கேம் மாதிரி இருக்கு. அமெரிக்கா, சீனா, உக்ரைன்னு ஒவ்வொருத்தரும் இதை ஒவ்வொரு மாதிரி பார்க்கறாங்க. ஆனா இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவின் பரம எதிரியான சீனா இந்த பயணத்தால நிம்மதி அடைஞ்சிருக்குன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த ஒரு சந்திப்பை பார்த்து சீனா நிம்மதி அடைஞ்சதுன்னு சொல்றத கேட்கறதுக்கே கொஞ்சம் முரணா இருக்கே.
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இது மேலோட்டமா தெரியிற செய்திக்கு நேர் எதிரானது. உங்க ஆதாரங்களின்படி சீனாவின் நிம்மதிக்கு காரணம் புதினோட இந்த பயணத்தின் போது எந்த ஒரு பெரிய புது பாதுகாப்பு ஒப்பந்தமும் கையெழுத்தாகல. பல மாசமா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் S-400 ஏவுகணை சிஸ்டம்ஸ் வாங்கும், இல்லைனா Su-57 போர் விமானங்கள், இல்லைனா ஒரு புது அணு சக்தி நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தம் கையெழுத்தாகணும்.
இதுதான் விஷயமா?
எக்ஸாக்ட்லி.
அப்போ உறவுகள் நல்லா இருக்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த உறவு ராணுவ ரீதியா வலுப்பெறதுல தான் பிரச்சனையா?
புதின் இந்தியாவுக்கு வர்றது, பிரதமர் மோடியோட கை குலுக்கிறது, இல்ல பிரிக்ஸ் மாதிரி கூட்டமைப்புல சேர்ந்து வேலை செய்யறது, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆனா ரஷ்யாவோட அதிநவீன ஆயுதங்கள் இந்தியாவுக்கு வரும்போது அது அவங்களோட எல்லை பாதுகாப்புக்கு நேரடி அச்சுறுத்தலா மாறும்னு நினைக்கிறாங்க. இந்த முறை அப்படி எதுவும் நடக்காததால அவங்க இதை தங்களுக்கு ஒரு வெற்றியா பாக்குறாங்க.
அப்போ இந்த நிம்மதியோட அடுத்த கட்டமா சீனா என்ன செய்ய நினைக்குது?
இந்த ராணுவ அச்சுறுத்தல் இப்போதைக்கு இல்லைன்னு தெரிஞ்சதும் சீனா அடுத்த கட்டத்துக்கு நகர முயற்சி பண்ணுது. இந்தியாவை மேற்குலக நாடுகளோட செல்வாக்குல இருந்து, குறிப்பா அமெரிக்காவோட குவாட் கூட்டணியிலிருந்து பிரிச்சு தங்களோட பக்கம் இழுக்கணும்.
இது ஒரு பெரிய ஜியோபாலிட்டிக்கல் மூவ். சீனாவின் இந்த நிம்மதி ஒரு கையெழுத்தாகாத ஒப்பந்தத்திலிருந்து வருதுங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. சரி, இப்போ இதே விஷயத்த அட்லாண்டிக் கடலுக்கு அந்த பக்கம் இருந்து பார்ப்போம். அமெரிக்காவோட நிலைப்பாடும் இதே மாதிரி தானா?
ஆமா, கிட்டத்தட்ட அதே காரணங்களுக்காக அமெரிக்காவும் திருப்தியா தான் இருக்கு. ஆனா அவங்க பார்வை கொஞ்சம் வித்தியாசமானது. அமெரிக்கா மீடியா இதை எப்படி பாக்குதுன்னா, ஒரு காலத்துல அசைக்க முடியாததா இருந்த இந்தியா ரஷ்யா உறவுகள் இப்போ வலுவிழந்துட்டு வருது அப்படிங்கிற கோணத்துல.
புதின் டெல்லிக்கு வந்து சிவப்பு கம்பள வரவேற்பெல்லாம் வாங்கின பிறகும் அவங்க அப்படி நினைக்கிறாங்களா? எதை வச்சு இந்த முடிவுக்கு வராங்க?
அவங்க பார்வைக்கு காரணம் இந்த பயணத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பயங்கரமான எதிர்பார்ப்புகள் தான். சில அமெரிக்க ஊடகங்கள்ல இந்தியா S-500 system வாங்க போகுதுனோ இல்ல ரெண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் டீல் கன்ஃபர்ம்னோ செய்திகள் வந்துச்சு.
ஆனா அது எதுவும் நடக்கல.
எதுவும் நடக்கல. அதனால அவங்க பார்வையில இந்தியா ரஷ்யா மேல இருக்கிற ராணுவ சார்பு நிலைய குறைச்சிக்கிட்டு மேற்குலக நாடுகளை நோக்கி நகருது. இது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல். இது இந்தியாவின் ராஜதந்திரத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றினே சொல்லலாம்.
தாராஸ்ங்கிற ஒரு உக்ரேனிய புவிசார் அரசியல் சிந்தனையாளரோட கருத்தை உங்க ஆதாரம் மேற்கோள் காட்டு. ரஷ்யாவை அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்த இந்தியா திறமையா பயன்படுத்துதுன்னு அவங்க கருதுறாங்க.
அதாவது ரஷ்யா கூட நட்பா இருக்கிறத காட்டி அமெரிக்கா கிட்ட இருந்து இன்னும் அதிக சலுகைகளை பெறறதுக்கான ஒரு உத்தியா இதை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படியானா இந்த ஆட்டத்துல ரஷ்யாவோட நிலைமை என்ன? உக்ரைனிய பார்வை அவங்கள எப்படி மதிப்பிடுது?
உக்ரேனிய ஆய்வாளர்களோட பார்வையில ரஷ்யா இப்போ ஒரு அவமானகரமான நிலையில, அதாவது ஹியூமிலேட்டிங் பொசிஷன்ல இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது. முன்னாடியெல்லாம் ரஷ்யா தன்னோட ராணுவ தொழில்நுட்பத்தை, குறிப்பா அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் மாதிரியான விஷயங்களை யாருக்கும் அவ்வளவு சுலபமா விக்காது. ஆனா இன்னைக்கு வர்த்தக வாய்ப்புகளுக்காக அது மாதிரி முக்கியமான டெக்னாலஜியை விற்க முன்வரும் அளவுக்கு ரஷ்யா தள்ளப்பட்டிருக்கு. இதுதான் அவங்களோட பார்வை. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெய் வாங்குது. இது இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு ரொம்ப பெரிய நன்மை. ஆனா உக்ரைனிய பார்வையில உக்ரைன் போருக்கு பிறகு ஐரோப்பிய சந்தைகளை இழந்த ரஷ்யாவுக்கு வேற வாங்குறதுக்கு ஆள் இல்ல. அதனால இந்தியாவோட கடுமையான நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு குறைஞ்ச விலைக்கு விற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல ரஷ்யா இருக்குன்னு அவங்க பாக்குறாங்க.
அப்படியானா ஒட்டுமொத்தமா இந்தியாவின் உத்திய பார்க்கும்போது ஒரு பக்கம் ரஷ்யா கிட்ட இருந்து மலிவான எண்ணெய், மறுபக்கம் மேற்கு நாடுகள் கிட்ட இருந்து முதலீடு. இதுதான் அந்த சமநிலை யுத்தியா?
சரியா சொன்னீங்க. இந்தியாவோட உத்தி ரொம்ப தெளிவா தெரியுது. ரெண்டு தரப்பையும் பேலன்ஸ் பண்றது, ரஷ்யா கூட வரலாற்று ரீதியான நட்பை மெயின்டைன் பண்றது, அவங்க கிட்ட இருந்து எரிசக்தி மாதிரி அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறது. அதே நேரத்துல மேற்கு நாடுகளை பகைச்சிக்காம அவங்க கிட்ட இருந்து தொழில்நுட்பம், முதலீடுகள் இதையெல்லாம் வாங்குறது. இது ஒரு சிக்கலான கம்பி மேல நடக்கிற வித்தை. ஆனா இப்போதைக்கு இந்தியா அதுல ஜெயிச்ச மாதிரி தான் தெரியுது.